திருச்சிற்றம்பலம். நக்கீர தேவநாயனார் அருளிய திருமுருகாற்றுப்படை குன்று தோறு ஆடல் என்கின்ற திருத்தணி தலத்திலுள்ள குமரவேலினுடைய பெருமைகளை கேட்கலாம். பைங்கொடி நரைக்காய் இடுபுடுபு வேலன் அம்பொதிப்புட்டில் விரை குளவியொடு வெண்கூதாளம் தொடுத்த கண்ணியன் நறுஞ்சாந்து அணிந்த கேழ்கிளர் மார்பின் கொடுந்தொழில் வல்விர் கொலைய காணவர் நீடமை விளைந்த தேக்கல் தேரல் குன்றக சிறுகுடி கிளையுடன் மகிழ்ந்து தொண்டக சிறுபறை குரவை ஆயர. வேலன் என்பவன் சாமியாடி அவன் பூக்கண்ணியை தலையில் அணிந்திருந்தான். பூக்குடையில் கொண்டு வந்த குளவி வெண்கூதாளம் ஆகிய பூக்களுக்கிடையே நரைக்காயை இடையிலே வைத்து தொடுத்த கண்ணியது. மார்பில் சந்தனம் அணிந்திருந்தான். இனிப்பு கல்லாகிய தேரலை தன் குன்றக சிறு குடியிலுள்ள சுற்றத்தாருடன் சேர்ந்து உண்ட களிப்போடு தொண்டக சிறுபறை முழக்கத்துடன் குரவை ஆடினான். தேரல் காணவரின் மூங்கில் குழாயில் விளைந்தது. விலங்குகளை வேட்டையாடும் போது செய்யும் கொடுந்தொழிலை மறக்க காணவர் குடிக்க பயன்படுத்தும் தேரல் அது. மூங்கிலில் விளைந்த கல். நற்றிணை 276 வாங்கு அமைப்பழுனிய நரவு உண்டு. அகநானூறு 348 ஆடு அமைப்பழுனி கடுந்திரல் பாப்பு கடுப்பு அன்ன தோப்பி என்று சொல்லப்படுகிறது. விரலுலர்ப்பு அவிழ்ந்த வேறுபடு நறுங்கால் குண்டு சுனை பூத்த வண்டு படு கண்ணி இணைத்த கோதை அணைத்த கூந்தல் முடித்த குள்ளை இலையுடை நரும்பு செங்கால் மராத்த வாலினர் இடையிடுபு சுரும்புணத் தொடுத்த பெருந்தன் மாத்தழை திருந்து காள் அல்குல் திளைப்ப உடி மயில் கண்டன்ன மடநடை மகளிரொடு. வேலனுடன் சேர்ந்து மகளிரும் குரவையாடினர். அவர்கள் தம் கூந்தலை விரல்களால் கோதி உலர்த்தி கொண்டனர். காட்டிலும் சுனையிலும் பூத்த பூமாலை கண்ணியை தலையில் சூடிக்கொண்டிருந்தனர். அனைத்து பின்னிய அவர்களின் கூந்தலானது பூங்கோதை இணைத்து பின்னப்பட்டிருந்தது. குள்ளாத்தழை பூத்திருக்கும் வெண்கடம்பு, மரத்தளிர், மாந்தழை ஆகியவற்றை சேர்த்து கட்டிய தழையாடையை அவர்கள் தம் அல்குல் மறைய உடுத்தியிருந்தனர். வண்டு மொய்க்கும் நிலையில் அந்த தழையாடை புத்தம் புதிதாக இருந்தது. மயில் போன்ற அவர்களின் மட நடையோடு சேர்ந்து வேலன் குரவை ஆடினான்.
செய்யன் சிவந்த ஆடையன் செவ்வரை செயலைத் தண்டலிற் துயல்வருங் காதினன் கச்சினன் கழலினன் செச்சை கண்ணியன் குழலன் கோட்டன் குறும்பல் இயத்தன் தகரன் மஞ்சையன் புகரில் சேவலங் கொடியன் நெடியன் தொடியடித் தோளன் நரம்பார் தன்ன இன்குரல் தொகுதியொடு குறும்பொறி கொண்ட நறுந்தண் சாயல் மருங்கிற் கட்டிய நிலன் நேர்பு துயிலினன் முழவுறழ் தடக்கையின் இயலையேந்தி மென்றோட் பல்பினை தழீஇத் தலை தந்து குன்று தொராடலும் நின்ற தன் பண்பே அதான்று. சிவந்த மேனி, சிவந்த ஆடை, செயலையந்தியலிர் ஆடும் காது, இடுப்பில் கச்சு, காலில் கழல், தலையிலே வெட்சிப்பூ கண்ணி குழைந்திருக்கும் தலைமயிர் கொம்பு முதலான பல சிறு இசைக்கருவிகளை கொண்ட தோல் செம்மறியாட்டு கடா மீதும் மயில் மீதும் ஏறிய ஆட்டம், சேவற்கொடி உயர்ந்த உருவம், தொடியணிந்த தோளில் யாழ் போன்ற குரலால் பலரும் பாடும் பாட்டு, உடம்பெல்லாம் புள்ளி போட்டு கொண்டிருக்கும் மேனி, குதிபுரள இடுப்பில் கட்டிய ஆடை, கையடிக்கும் முழவோசைக்கேற்ப அடியெடுக்கும் நடை. இப்படிப்பட்ட நிலையில் வேலனோடு சேர்ந்து கொண்டும் மகளிரின் தோளை தழுவிக்கொண்டும் தலைமையேற்று முன்னே நின்று கொண்டும் குன்றிருக்கும் இடமெல்லாம் கூடியாடி நிற்றலும் அவன் பண்பாகும்.